ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாறன் வீரா சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மாறனும் வீராவும் வந்து கடைக்கு வந்துட்டு இருக்கிறாங்க. கடைக்கு வரக்கூடிய வழியில் பார்த்தோம்னா சாட்சிக்காரர் வந்து ஒருத்தர்கிட்ட பேசிகிட்டு இருக்கதை மாறன் கவனிச்சிருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா வீரா வந்து கடையில் கொண்டு இறக்கி விட்டுட்டு நீ கடைக்கு போ, நான் வாரேன் அப்படின்னு சொல்லும் போது எங்கே போகிற அப்படின்னு கேட்குறாங்க. நான் அப்புறமா சொல்கிறேனே அப்படின்னு சொல்லவும் அப்போ வீராவும் கடைக்கு வந்துருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா மாறன் வந்து சாட்சிக்காரர் இருக்கிற இடத்த பார்க்குறாங்க. பார்த்தோம்னா சாட்சிக்காரர் அங்கேருந்து கிளம்பவும் உடனே வந்து மாறன் வந்து சாட்சிக்காரரை பிடிச்சிருந்தாரு. இங்கே பாரு, எல்லா பிரச்சனைக்கும் நீ தான் காரணம், உன்னை இந்த கேஸில் வந்து அனுப்பிவிட்டது யாருன்னு உண்மையை சொல்லு அப்படின்னு சொல்லிக்கிட்டு மாறன் வந்து கேட்கவும் உடனே அவர் வந்து பயப்பட ஆரம்பிச்சிருந்தாரு. இங்கே பாரு, என்னை யாருமே அனுப்பிவிடலை, நானாக தான் வந்து சொன்னேன். சொல்ல பண்ணைக்கு பாண்டி வந்து எனக்கு வந்து ஃப்ரெண்டாக்கும், அதுக்காக தான் நான் சொன்னேன், உண்மையை சொல்கிறதுக்காக வந்தேனே தவிர என்னை யாருமே அனுப்பிவிடலை அப்படிங்கிறாங்க. நீ எவ்வளோ தூரம் பொய் சொல்கிறேன்னு எனக்கு தெரியும்னு சொல்லிக்கிட்டு மாறன் வந்து அவரை போட்டு அடி அடின்னு அடிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போ வந்து ஒருத்தவங்க வந்து தடுக்கிறாங்க. அது யாருன்னு பார்த்தோம்னா இன்ஸ்பெக்டர் தான் வந்து தடுக்கிறாங்க. என்னடா பண்ணிட்டு இருக்கிற, என்ன சாட்சி சொன்னான்னு சொல்லிட்டு அவரை போட்டு நீ அடிச்சு பொய் சொல்ல சொல்லிறியான்னு கேட்கும்போது உடனே மாறன் சொல்றாங்க, இங்க பாரு, நான் நீ போட்டுக்கிற ட்ரெஸ்ஸுக்கும் எங்க அப்பாவுக்காக தான் நான் பேசாம அமைதியா இருந்துட்டு இருக்கிறேன், அப்படி இல்லைன்னா இது எல்லாத்துக்கும் வந்து நீயும் உடனே எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லவும் உடனே அவங்க சொல்றாங்க மாறன் கிட்ட, என்ன இல்லைன்னா நீ என்ன பண்ணிடுவ அப்படின்னு சொல்லும் போது அவங்க ரெண்டு பேருக்குள்ள தகராறு ஏற்படும் போது உடனே சாட்சிக்காரர் வந்து ஐயா ஐயா வந்துருங்க, நம்ம போயிடலாம், அவனை பார்த்தாலே எனக்கு பயமா இருக்குது, வாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவர் தடுத்து நிறுத்தி சாட்சிக்காரர் வந்து அழைச்சிட்டு போறாங்க. அப்போ மாறன் வந்து சாட்சிக்காரரை பார்த்து சொல்றாங்க, எங்க பாரு, நீங்க ரெண்டு பேரும் திட்டம் போட்டு ஏதோ பண்ணிறீங்கன்னு தெரியும், ஆனா உங்களை வந்து தூண்டி விடுறது யாருன்னு சொல்லிக்கிட்டு சீக்கிரத்திலே கண்டுபிடிச்சு உங்களுக்குலாம் நான் ஒரு முடிவு கட்டுறேன் பாரு அப்படின்னு மாறன் வந்து கோவத்தோட பேசிட்டு போறாங்க. அடுத்தவங்க வந்து பார்த்தோம்னா வீரா வந்து அவங்க எல்லாமே கணக்கில் செக் பண்ணி பார்க்குறாங்க. அப்போ பணம் வந்து ரொம்பவே கம்மியாக இருக்குது. இதை பார்த்ததுமே வீரா கேட்கவும் அப்போ அவங்க சொல்கிறாங்க, ராகவ் தான் அந்த பணத்தை எடுத்துகிட்டு போனார் அப்படின்னு உண்மையை சொல்லவும் இதை கேட்டதுமே வீராக்கும் சந்தேகம் வருது, ராகவ் மாமாவுக்கு எதுக்காக இவ்வளோ பணம் தேவைப்படுது அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க வந்து ரொம்பவே குழப்பத்தோடு இருக்கவும் அப்போ மாறன் வந்து கேட்குறாங்க, என்ன வீரா என்னாச்சு அப்படிங்கும்போது, சரி நீ எங்கே போயிட்டு வந்த அப்படிங்கிறாங்க. இல்லை நான் வந்து ஒருத்தர் பார்க்கறதுக்காக போனேன். சரி அதை விடு, நீ எதுக்காக இப்படி குழப்பத்தோடு இருந்துட்டு இருக்க அப்படிங்கும்போது, இல்லை பணம் ரொம்ப கம்மியாக இருக்குது கடையில், ராகவ் மாமா தான் வந்து இந்த பணத்தெல்லாம் எடுத்துகிட்டு போயிருக்காரு அப்படிங்கவும் இது கேட்டதுமே மாறன் வந்து கேட்குறாங்க, அவன் எதுக்காக இவ்வளோ பணத்தை கொண்டுட்டு போயிருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து மேனேஜர்கிட்ட வந்து கேட்குறாங்க, என்ன நம்மளுக்கு ஏதாவது பொருள் ஏதாவது வாங்க வேண்டியது இருக்கா அப்படிங்கும்போது, இல்லைப்பா எல்லாமே நம்மளுக்கு வந்து இருக்க தான் செய்யுது, அதனால எதுவுமே தேவை கிடையாது, நம்ம யாருக்கும் பணம் கொடுக்க வேண்டியதும் கிடையாது அப்படிங்கிறாங்க. சரிண்ணா அப்படின்னு சொல்லிக்கிட்டு மாறன் வந்து இப்போ வீரா கிட்ட சொல்கிறாங்க, அப்போ வந்து கடைக்காக எந்த பணமும் வந்து ராகவ் எடுத்துகிட்டு போகல, அப்போ அவன் பர்சனலுக்காக தான் எடுத்துகிட்டு போயிருக்கிறான், அது இவ்வளோ ரூபா பணம் அவனுக்கு எதுக்கு தேவை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே குழப்பமடைகிறாங்க. என்னமோ ஒன்று நடந்துக்கிட்டு இருக்குது, ராகவும் முகமே சரியில்லை அப்படின்னு சொல்லவும், ஆமாம் அவன் இந்த மாதிரிக்கெல்லாம் நேற்றுக்கு வந்தது கிடையாது, சொல்ல போனால் அவன் ட்ரிங்க்ஸ் எல்லாம் அவன் குடிச்சதே கிடையாது, அவன் ஏதோ ஒரு பிரச்சனையில் மாட்டிக்கிட்டு இருக்கிறான் போலுக்கு, அதுக்காக தான் அவன் வந்து அதில் வெளியே வர முடியாமல் அவன் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறான், என்னன்னு தெரியல அப்படின்னு மாறன் நினைக்கிறாங்க. அப்போ வீரா வந்து மாறன்கிட்ட திரும்ப திரும்ப கேட்கும்போது மாறன் வந்து நினைக்கிறாங்க, வீராவுக்கு இந்த விஷயம் எதுவுமே தெரியக்கூடாது, ராகவ் என்ன பிரச்சனையில மாட்டிட்டு இருக்கான்னு சொல்லிக்கிட்டு நம்மளே கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க.
அடுத்து பார்த்தோம்னா இங்கே ராகவ் தான் எங்கே இருக்கிறான்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணவும் ராகவ் வந்து அவங்க பணத்தை சாட்சிக்காருக்கு கொடுக்கறதுக்காக வந்திருக்கிறாங்க. அப்போ வந்து அவங்க வேற ஒரு இடத்த சொல்லியிருந்தாங்க. மாறன் வந்து அதை நம்பவே இல்லை. ஏதோ ராகவ் பொய் சொல்கிற மாதிரிக்கே தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு சரி அவன் எங்கே தான் போயிருக்கிறான்னு சொல்லி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாறன் வந்து அவங்க தேடுறாங்க. அப்போ வந்து ராகவ் வந்து அவங்க பணத்தை கொடுத்துக்கிட்டு அவங்க வர மாதிரி காட்டவும் உடனே வந்து மாறன் வந்து ராகவ் பிடிச்சிருந்தாங்க. இங்கே பாரு, கடையிலேருந்து நீ இவ்வளோ ரூபா பணத்தை எடுத்திருக்கிற, எதுக்காக எடுத்திருக்கிறேன்னு உண்மையை சொல்லு அப்படிங்கவும் ராகவ் வந்து சொல்ல மறுக்கிறாங்க. இங்கே பாரு, நீ இந்த மாதிரிக்கெலாம் என்கிட்ட கேட்டுட்டு இருக்காத, எனக்கு அவசரமாக தேவை, அதனால தான் நான் எடுத்தேன் அப்படிங்கவும், இங்கே பாரு உனக்கு வந்து பணம் இவ்வளோ ரூபா உனக்கு எதுக்கு அவசரமான தேவை, அது என்னன்னு சொல்லு அப்படிங்கும்போது நான் ஒன்றும் உன்கிட்ட சொல்லணும்னு அவசியம் கிடையாது அப்படிங்கிறாங்க. இல்லை ராகவ், நீ ஏதோ தப்பு பண்ணியிருக்கிற, அது மட்டும் இல்லாமல் ஏதோ பிரச்சனையில் மாட்டிகிட்டு இருக்கேன்னு தெரியுது, அதனால என்கிட்ட சொல்லு, நான் அது என்ன பிரச்சனையாலும் நான் வந்து உன்னை காப்பாற்றுறேன், நான் சொல்கிறது கேளு அப்படிங்கும்போது நீ ஒன்றும் என்னை காப்பாற்ற வேண்டாம், என் பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு எனக்கே தெரியும் அப்படின்னு ராகவ் சொல்லியிருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா மாறனுக்கு வந்து ராகவ் மேலே சந்தேகம் வர ஆரம்பிச்சிருது. இவன் ஏதோ வந்து பிரச்சனையில மாட்டிட்டு இருக்கிறான், நம்மள சொல்ல முடியல போலுக்கு. நேற்றுக்கு நைட்டும் ராகவ் வந்து யாருக்கிட்டயோ வீட்டு வாசல்ல நின்று பேசிட்டு இருந்தான். அது யாருன்னு தெரியல. அவங்க பேசிட்டு போனதுக்கு அப்புறமா தான் ராகவ் வந்து இந்த மாதிரிக்கெல்லாம் ட்ரிங்க்ஸ் எல்லாம் பண்ணி அடிச்சிட்டு வந்தான், அதனால இவனை யாரோ மிரட்டுறாங்களோ அப்படின்னு சொல்லிக்கிட்டு மாறன் சந்தேகம் வருது. அப்போ மாறன் ஞாபகத்துக்கு வருது, ஒருவேளை அந்த சாட்சிக்காரராக தான் இருக்குமோ அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்களுக்கு ஞாபகத்துக்கு வருது. இதை நம்ம கூடிய சீக்கிரத்தில் கண்டுபிடிச்சி இதுக்கு ஒரு முடிவு கட்டணும், இல்லைன்னா இந்த பிரச்சனை வேற மாதிரிக்கு போயிட்டு இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் இந்த சாட்சிக்காரரை யார் தூண்டி விட்டுட்டு இருப்பாங்கன்னு தெரியல, அவங்களே கண்டுபிடிச்சாதான் இது எல்லாத்துக்கும் வந்து ஒரு முடிவு கட்ட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு மாறன் வந்து அதில் மும்முரமாக அவங்க இறங்குறாங்க. அது யாருன்னு சொல்லி கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மும்முரமாக இறங்குறாங்க. அடுத்து என்ன நடக்கும்னு சொல்லி நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். மாறன் எப்படியோ ராகவோட ஃபோன் எடுப்பாங்க. அப்போ அதை செக் பண்ணி பார்க்கும்போது ஒரு நம்பர் மட்டும் அடிக்கடி வந்திருக்குது. அதில் வந்து ராகவும் பேசியிருக்கிறாங்க. அது அந்த நம்பர் யாருடையதுன்னு சொல்லி பார்க்கும்போது சாட்சிக்காரருடையதாக இருக்கும். இதை கேட்டதுமே வந்து மாறன் அதிர்ச்சி அடைவாங்க. அந்த ஃபோன் நம்பரை வச்சு கண்டுபிடிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அடுத்து என்ன நடக்கும்னு சொல்லிட்டு நீங்களும் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.